முதல்ல மேஷம். மேஷராசிக்காரர்களுக்கு பத்து பதினொன்று பன்னிரெண்டு என்கின்ற மூன்று இடங்கள்ல ஒரு அமாவாசை அமைப்புகளில் இப்போதைக்கு இவர் வரார். அதாவது ஆரம்பத்தில் வந்து அவர் அமாவாசை நிலையில் இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறாரு. அதற்கப்புறம் பதினொன்றாம் இடத்துல வரும்போது பூரண அமாவாசை என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பு வரும். அதற்கு பிறகு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன் வரார். தொழில் அமைப்புகளில் விரயங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, வேலை தொழில் அமைப்புகளில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு இப்போது மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. ராசிநாதன் மூன்றில் இருக்க சனி பகவான் பதினொன்றில் இருப்பது நல்ல அமைப்பை போல தோன்றினாலும் வேலையில கொஞ்சம் சிக்கல்கள், சங்கடங்கள், தொழிலில் கொஞ்சம் விரயங்கள், குடும்பத்துல கூட கொஞ்சம் செலவுகள். வாரத்தின் கடைசி நாள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாரம் மேஷராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை. ஆனால் வாரத்தின் கடைசி நாட்களில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்தோடு அவர் தொடர்பு கொள்வது என்பது கையில் எவ்வளவு சம்பாரிச்சாலும் அது அப்படியே செலவாகி போகக்கூடிய தன்மையான ஒரு நாளாக இந்த நாளை சொல்லலாம். இந்த வாரத்தை முழுக்க சொல்லலாங்க. பதினொன்றாம் இடத்துல அவர் வந்து அமாவாசை அமைப்புகளில் இருந்தாலும் கூட ஒரு நிலையில பதினொன்றாம் இடம் அவருக்கு நல்ல இடம்ன்றதுனால வெற்றிகள் எதுலேயுமே வந்து ஒரு சாதுரியமான வழிகளில் ஏதாவது ஒரு நிலையில கொஞ்சம் அப்படி இப்படி சங்கடங்கள் வந்தாலும் கூட அவற்றை அப்படியே நீங்கள் தப்பித்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் இந்த இந்த வாரம் முழுக்க உண்டு. வாரத்தின் ஆரம்பத்துல திங்கள் செவ்வாய்க்கிழமை இந்த ரெண்டு நாளுமே மிகப்பெரிய ஒரு யோகமான அமைப்புகள் இருக்கும். திங்கள் செவ்வாய் புதன் மூன்றுமே குரு பகவான் வந்து அப்படியே ராசியை, அதாவது சந்திரனை பார்க்கக்கூடிய தன்மைகள் வந்து ஒரு மிகப்பெரிய யோக அமைப்பு. ஆகவே எப்படியும் ஒரு பெரிய சங்கடங்கள் எதுவும் இருக்காது. மூன்று இடங்களும் பத்து பதினொன்று பன்னிரெண்டு இடங்களும் பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காது. சிலருக்கு பயணங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அந்த பயணத்தின் மூலமாக லாபங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். காசு பணம் எதுலையுமே பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத ஓரளவிற்கு நன்றாகவே இருக்கக்கூடிய சுப வாரமாகவே அமைந்திருக்கிறது இந்த பிப்ரவரி இருபத்தி நாலுல இருந்து மார்ச் இரண்டாம் தேதி வரையிலான இந்த வாரம்.